ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜை காமிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, அதனால் நான் காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜு டூர் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஃப்ரீசரை பார்த்துடலாம். ஏன்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்கு மெயின் ரீசனே இந்த ஃப்ரீசர் தான். கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா இருக்கிறதும் வீணாக போகிறதும் இதில் தான் இருக்குது.
இது என் மச்சான், என் வீட்டை செட் பண்ணவன் தான்.
ரெண்டே ரெண்டு கோனைஸ் கிடக்கு.
ஆர்டர் பண்றான், சுயமா ஒண்ணும் செய்ய மாட்டான்.
ரெண்டு கோனைஸ் எச்சா இருந்தது, என் பையன் சாப்பிட்டான்.
இதை விட பெட்டர் என்னுடைய ஓட்டல் ஸ்மார்ட் அரேஸ் சூப்பர் சைலண்டா இயங்குது.
இதில் ஐஸ் கட்டி இருக்குது. அதில் வந்து கருவாடு இருக்குது.
மேலும் இதோட மல்டி கூலிங் கேரியர் சுவ ஸ்மார்ட் வேலை அதிகம்.
அது வந்து மாவு, என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு இடுப்பு வலிக்காமல் இருக்கிறதுக்கு உளுந்த மாவு. அதை ஃப்ரீசரில் தான் நான் வச்சுருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கிளறி கொடுக்குறதுக்கு. மற்றபடி எப்பவும் போல் தான் மாவு. அதில் வந்து மசாலா பொடி அரைச்சிருக்கு. இதில் காயெல்லாம் வச்சுருக்கிறேன். சொரக்காய் வந்து பெருசாக இருக்கனால கட் பண்ண வேணாம்னு அப்படியே வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் ரவை, மைதா, அப்புறம் அதில் வந்து சாக்லேட் பவுட்ரு, இதில் முருங்கைக்காய், இதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான் வச்சுருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து காயாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கவர் போட்டு வச்சா தான் நல்லா இருக்கும். இந்த மாதிரி டப்பாவில் கவர் போட்டு இப்படி வச்சிங்கன்னா ஒரு வாரம் என்ன, அதுக்கு மேலேயே கூட அந்த கருப்பாக ஆகாது. கரெக்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மண்டை வெல்ல பாகு, அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாகு எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது வேணால் டக்குன்னு கிளறிக்கலான்னு. இதில் முட்டை இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரிட்ஜில் உள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அந்த டோர்லேருந்து சிங்க்லேருந்து ஃபுல்லாக கழுவி எடுத்து எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இதில் கொஞ்சம் சுடு சாப்பாடு இருக்குது. தண்ணி வடியுது பார்த்திங்களா, உண்மையிலேயே சுடு சாப்பாடு தான். எங்கள் வீட்டுக்காரருக்கு வச்ச சாப்பாடில் மீதி. இது வந்து காலையில் வச்ச சாப்பாடு, தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் ஒரு ஏழு மணிக்கெலாம், ஏன்னா கெட்டு போயிடும்ல அதனால. இந்த ஸ்டாண்டு முதற்கொண்டு கழுவுனேன். அப்புறம் அந்த இதுவும் கழுவுனேன். அந்த இதெல்லாம் கொஞ்சம் கருகருன்னு இருந்தது, எல்லாத்தையும் கழுவுனேன். எண்ணெய் பாட்டில் எல்லாமே கழுவி எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. கிட்டத்தட்ட முக்கால் வாசிக்கு மேலேயே நான் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் மேலே மட்டும்தான் ஒற்றை அடிக்கணும். அந்த வேலை பார்த்திங்கன்னா இப்போ மழை பெஞ்சிச்சா, அதனால் லைட்டாக சீட்டு வீடு தான் எங்கள் வீடு. அது மேலே தனித்தனியாக இருந்துச்சு. அது தொடச்சோன்னா அப்படியே ஒட்டிக்கும் சீட்டில், அதனால் விட்டுட்டேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஒற்றையும் அடிச்சிருவேன். இதெல்லாம் வாட்ரு பாட்டிலு, ஜூஸ் வாங்கி குடித்த வாட்ரு பாட்டிலு பெருசு பெருசாக இருக்குது. அது வந்து டப்பாவில் போட்டு வைக்க முடியல, அதனால் அங்கங்கே சொருகி வச்சுருக்கிறேன். அது ஒரு நாலஞ்சு டைம் யூஸ் பண்ணிவிட்டு தூர தூக்கி போட்டுடலாம். கிச்சனை ஃபுல்லாக காமிக்கிறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நான் கிச்சன் வீடியோவே போடலை, அதனால தான். என் பிள்ளைங்கள்லாம் இல்லாதனால நானே செஞ்சுக்கிறேன் வேலை. ஒரு சில வேலை பிள்ளைங்க செய்வாங்க. பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் அது ஒரு நமக்கு ஒரு ஹெல்ப்பு தான். பையன் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கான். அவன் ஃபுல்லாக கிரிக்கெட் பார்க்குறது தான் வேலை. இப்போ அவனை காமிக்கிறேன் பாருங்கள். லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரூம் போய் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கிரிக்கெட் ஓடிட்டுருக்குது. அவன் எப்படி படுத்திருக்கான் பாருங்கள்.
ரிட்டர்ன் வரல.
சாய் டேய் சிரிப்பான் பாருங்க. டேய் சிரிக்கிறான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னும் கிரிக்கெட் முடிகிற வரைக்கும் தூங்க மாட்டான். பை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.